எப்படி படைச்ச இறைவனை சரியான முறையில் நம்பணும்னா, இப்படி ரோட்ல பேய நம்பினவன் உசுரோட வாழ முடியுமா ஒழுங்கா? திடீர்னு எங்கிட்டு வெள்ள காத்து அடிச்சாலும் ஒரு ரேஸ் ஆடிச்சுன்னா பேயா இருக்குமோ? திடீர்னு ஃபேன் பூணு வேகமா சுத்திச்சுன்னு வைங்க, கொஞ்சம் வோல்டேஜ் ப்ராப்ளம் கூட்டத்துல ஜங்கின்னு வேகமா சுத்திச்சுன்னா வந்துட்டாங்களோ அப்படின்னுவான். கொஞ்சம் மெதுவா சுத்துதுன்னு வைங்க லோ வோல்டேஜ்ல, இதுவும் பேயின்னுவான். இப்படி வந்து அவனுடைய வாழ்க்கையே வீணா போயிருச்சு பாருங்க. அப்ப இப்படி வந்து நிகழ்ச்சி நடத்துறவங்க கூட அதுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ற மாதிரி வெளியே பேசுவான். இருட்டுல நடந்து போனான்னா கைகால அடுக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் அவருடைய நிலைமை. ஆனால் ISLAM வந்து எப்படி மக்களை வார்த்தெடுக்கின்றது என்றால், சரியான முறையில சரியான பாதையில அவர்களுக்கு ஒரு பயணிக்க வைத்து அல்லாஹ்வுடைய ஒரு பெரிய அருளை நாம் உணர்கின்றோம். ஒருத்தன் உண்மையான முஸ்லீமாக இருந்தால் அவன் பேயை நம்ப மாட்டான். பேய்கள்ல பல வகை இருக்கின்றது. சில இது இந்த பிரிச்சுக்கிட்டு ஆடுறாங்களே என்ன அப்ப அப்படின்னு சில கேள்வி வரும். அந்த கேள்வியை மட்டும் சொல்லி முடிச்சிருவோம். அதாவது வந்து பல பேர் சொல்லத்தானே செய்யறாங்க, ஆடத்தானே செய்யறாங்க அப்படின்னா அது வந்து செட்டிங். பல 99% பேர் வந்து செட்டிங் தான். என்னன்னா தலைமையில இதுக்குன்னே தனி செக்ஷனே வச்சு பேய் விரட்டுற கவுன்சிலிங்லாம் இருக்கு தனியா. இந்த மாதிரி பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி சொன்னா கடிதம் எழுதி ஆளுகளை கூப்பிட்டு கவுன்சிலிங்கே கொடுப்பாங்க. என்னன்னா பேய் பல வகைப்படும். என்ன பேய்? கல்யாண பேய் இருக்கு, அதே மாதிரி வந்து சைக்கிள் பேய் இருக்கு. என்ன கல்யாண பேய்னா பேயின்னு வாங்க கூப்பிட்டு வச்சு தனியா வந்துட்ட அவங்க அப்பா அம்மா வேணா வெளியே அனுப்பிட்டு என்ன மேட்டுன்னு சொல்லிடு, நம்ம பார்த்துக்குருவோம் இதுக்கு அப்படின்னா கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க வீட்டில், அதனாலதான் பேய் மாதிரி கொஞ்சம் போட்டிருக்கேன் சொல்றான். அப்போ வந்துக்கிட்டு இப்ப என்ன செய்யணும்னு சொல்லு, டக்குன்னு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லிடுங்க. கூப்பிட்டு இந்த பேய் விரட்டுறதா இருந்தா டக்குன்னு கல்யாணம் முடிச்சா இது கல்யாண பேய்ங்க, அப்படியா உடனே கல்யாணம் பண்ணி வச்சா போயிருமா, இதுதான் மேட்ரு. அதே மாதிரி வந்துக்கிட்டு வீட்டுல டூ வீலர் வாங்கி கேட்டிருப்பாங்க, வாங்கி தர மாட்டாங்களா, உடனே பேய் மாதிரி என்ன செய்யற அப்படின்னு உடனே பேய் மாதிரி ஒழுங்கா மயன்னு கேட்டாச்சும் வாங்கி தர மாட்டான். பேயா இருந்தா பேய் சொல்லுங்க பேய் என்ன பேய் அப்படின்றான் இவன். உடனே வந்து எனக்கு ஒரு ஸ்கூட்டர் இப்ப டூ வீலர் வாங்கி குடுறா அப்படின்னு உடனே உடனடியா ஒரு பல்சர் இறக்கிரு, தன்னால ஓடிடுது. இப்படிதான் இப்படி பல கவுன்சிலிங் பண்ணி சரி பண்ணிருக்கிறாங்க அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு. என்னன்னா வந்து இப்படி அதே மாதிரி வந்துகிட்டு மாமியார சரி கட்டுறதுக்கு மருமக பேயா மாறுறதெல்லாம் இருக்கு. ஓவர் அநியாயம் டார்ச்சர் பண்ணி அதை செய்ய இதை செய்யுன்னு சொல்லி ஓவர் டார்ச்சர் கொடுத்தோனையுமே உடனே பேயா மாறிடுது. இப்ப பேயா மாறி வந்து மாமியார்கிட்ட புளி குழம்பு வை மீன் குழம்பு வைனா சரிங்க பேய் அப்படின்னு மாமியாரே மாறிடும். சரியா? அப்ப இந்த மாதிரி வந்து சில நாடகங்களை நடத்துவதற்கு இப்படி வேலைகள் நடக்கு. சரியா? சில விஷயங்கள் என்னன்னா மனநோய் முத்திரும்.
கொஞ்சம் பய உணர்வு சுபாவம் அதிகமா இருந்துச்சுன்னா அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்லாம் பழமொழி சொல்றாங்க இல்ல, அப்படி ஒரு பய உணர்வு ஏற்பட்டு ஒரு மனபேதமை, மன அந்த பேதலிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இருந்துச்சுன்னா சைக்காலஜிக்கலா அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை சரி செய்ய வேண்டிய நிலைமை. மருத்துவ ரீதியாக உள்ளது கம்மியாக தான் இருக்கும். அதை வந்து கவுன்சிலிங் பண்ணி அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தினுடைய தலைமையகத்துல அதை நிறைய கவுன்சிலிங் பண்ணி சரி பண்ணிருக்கிறாங்க. PJ கலீல் ரசூல்லா நல்லா பேய் ஓட்டுவாங்க, சரியா? அதுல வந்து அந்த கரெக்டா பேசி பாஷையை போட்டு வெளியே வர வைக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்கிறாங்க.